வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றேன். அண்ட் ஈவன் ஹாஸ்பிட்டல் முன்னாடி கூட வந்து நான் வந்து உங்கள் முன்னாடி ப்ரெஸ் மீட் பண்ணேன். அப்போவும் நான் வர சொல்லி கேட்டிருந்தேன். கிட்டத்தட்ட நான் ஒரு நாலு வாட்டி வந்து இது பண்ணியாச்சு. இப்போ வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. ஏன் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும், அப்போ ப்ரூஃப் பண்ணாதான் நான் இதெல்லாம் பண்ணுவேன்னு சொன்ன ரங்கராஜ் எங்கே போயிட்டாரு? எதுக்கு பயந்து ஓடுறாரு? அவர் மேலே தப்பு இல்லைன்னா டிஎன்ஏ டெஸ்ட் வர வேண்டியதுதானே? ஏன் ஒன் மந்த்தாக இப்போ வரைக்கும் அந்த டெஸ்ட்டுக்கான ஒரு இதுவும் வந்து அவர் வந்து பண்ணல? எவ்வளோ நாள் ஓடுவார்? அவருக்கே தெரியும் இது அவரோட குழந்தை, டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தால் மாட்டிப்பாருன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால அவர் வந்து இப்போ வந்து அப்ஸ்காண்ட் ஆகி போயிட்டுருக்காரு. But end of the day அவர் இந்த குழந்தைக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். இந்த குழந்தைக்கு ஜஸ்டிஸ் கிடைக்க வரைக்கும் நான் ஃபைட் பண்ணிட்டு தான் இருப்பேன், போராடுவேன், எல்லாமே பண்ணுவேன். இந்த குழந்தைக்கான நியாயத்தை நான் வந்து கண்டிப்பாக வந்து வாங்கி கொடுப்பேன். அது வந்து இன்னைக்கு ரங்கராஜ் வந்து பணபலத்தால் வந்து எல்லாத்தையும் வாங்கிடலாம், அழிச்சிடலாம்னு நினைக்கிறாரு. பட் அதை வந்து இது பண்ண முடியாது. அண்ட் ஒன் மோர் திங், எனக்கும் என் குழந்தைக்கும் எதுவும் எது நடந்தாலும் அதுக்கு முழுக்க முழுக்க ரங்கராஜ் தான் வந்து பொறுப்பெடுத்துப்பார்.